ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சாவித்ரி பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோவில் ஹோம் மேக்கர் எப்படி வீக்லி எக்ஸ்பென்சஸ்லேருந்து பணத்தை சேவ் பண்ணலாம், நம்ம வீடுகளில் நடக்கிற ஸ்பெஷல் அக்கேஷன்லேருந்து எப்படி பணம் சேவ் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் money saving, gold saving, டெப்ட் ப்ராப்ளம் வீடியோலாம் போட்டிருக்கேன். அந்த வீடியோ அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வாரம் சாட்டர்டேவே காய்கறியெல்லாம் வாங்க போயிருந்தோம். இந்த வாரத்துக்கான பணத்தை மட்டும் எடுத்துக்கிட்டு பாப்பாவுக்கு போன சண்டே தான் பர்த்டே முடிஞ்சுது. அதனால் என்ன பண்ணேன்னா பர்த்டேக்கு கேக்கும் ஆர்டர் பண்ணிட்டு அதோட கேக்கு மற்ற காய்கறியெல்லாம் வாங்கிக்கிட்டு வந்திருந்தோம். இங்கே பூனேயில் பார்த்திங்கன்னா மழை வந்துக்கிட்டே தான் இருக்குது. அதனால் காய்கறி விலையெல்லாம் ரொம்ப அதிகமாகலாம் இல்லை, குறைவாக தான் இருக்குது. காயெல்லாம் பார்த்திங்கன்னா அரை கிலோ 30 ரூபாய், 25 ரூபாய் அந்த ரேஞ்சில் தான் இருக்குது. வெங்காயம் 30 ரூபா ஒரு கிலோவாக இருக்குது. நான் என்ன பண்ணேன்னா காய்கறியெல்லாம் கால் கிலோ தான் வாங்கினேன், அரை கிலோ நான் வாங்கலை. ஏன்னு பார்த்திங்கன்னா வெளியிலையும் வந்து டெம்ப்ரேச்சர் கம்மியாக இருக்குது, சில்னஸாக இருக்கா, ஃப்ரிட்ஜுக்குள்ளேயும் வந்து ரொம்ப சில்னஸாக இருக்குது. காய் வந்து அரை கிலோலாம் வாங்கி வச்சோன்னு வச்சுக்கோங்க, ஒரு 2-3 நாள்லேயே வெம்பி போயிடுது. ஏன்னா வந்து டெம்ப்ரேச்சர் அதிகமாக இருக்கிறதுனால காயெல்லாம் வெம்பி போகுது. அதனாலே நான் கால் கிலோ தான் வாங்கிக்கிட்டு வந்தேன். இந்த மாதம் முழுசும் அப்படி தான் இருக்குது இங்கே பூனேயில். இப்போ மழை சீசன்றதுனால காய்கறியெல்லாம் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சோம்னா ஒரு 2 நாள் தாங்க மாட்டேங்குது. ஏன்னா அதிகமாக டெம்ப்ரேச்சர்னால் வெம்பி போயிடுது. தக்காளியெல்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே டாட் டாட்டாக வந்துடுது. அதனால் தக்காளியெல்லாம் கூட இந்த வாரம் அரை கிலோ தான் வாங்கிக்கிட்டு வந்தேன். வெங்காயம் 1 கிலோ வாங்கினேன், அதை காத்தாட வச்சுட்டேன். ஃப்ரூட்ஸும் வாங்கிக்கிட்டு வந்திருந்தேன். சக்கரவள்ளி கிழங்கு சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு, அதனால் சக்கரவள்ளி கிழங்கும் வாங்கிக்கிட்டு வந்தேன். மாம்பழம்லாம் வாங்கிட்டு வந்தேன். இந்த மாம்பழம் பார்த்திங்கன்னா ரத்னகிரி மாம்பழம். இந்த மாம்பழம் நார்த்து சைடில் மட்டும்தான் கிடைக்கும். இந்த மாம்பழம் சாப்பிட்றதுக்குன்னு ஒரு ப்ரொசீஜர் இருக்குது. எப்படின்னா அந்த மாம்பழத்தை இது மாதிரி ஃபுல்லாக அழுத்தி குழ குழன்னு ஆக்கிட்டு கடித்து அப்படியே உறிஞ்சன்னு வச்சுக்கோங்க. அப்படியே மாசா மாதிரி நம்ம வாய்க்குள்ளே போகும். வெறும் கொட்டையும் தோலும் மட்டும்தான் கையில் இருக்கும். அது மாதிரி தான் அந்த மாம்பழம் சாப்பிடணும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சுகரும் அதிகமாக இருக்காது, கரெக்டாக இருக்கும். வெங்காயம் உருளைக்கிழங்கெல்லாம் எடுத்து வெளியில் ஓப்பனாக வச்சுட்டேன். நம்ம வந்து எதனா மூடி போட்ட மாதிரி வச்சோன்னு வச்சுக்கோங்க, வெங்காயம்லாம் கருப்பு கருப்பாக ஆகிடுது. எல்லாத்தையும் எடுத்து இந்த வாரம் அரேஞ்ச் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். அதாவது கவரில் போட்டு வைக்கிறது. ஏன்னா நம்ம வீக் டேஸில் சமைக்கும் பொழுது எந்த காய் சமைக்கிறோமோ அந்த கவரை மட்டும் எடுத்து சமைச்சிக்கலான்னு சொல்லிட்டு. ஏன்னா எல்லாத்தையும் ஒன்றா போட்டு வச்சோம்னா எடுக்கும்போது கஷ்டமாக இருக்கும். அதோட நான்வெஜ்ஜும் வாங்கிக்கிட்டு வந்திருந்தோம். இந்த வாரம் சிக்கனு அதோட முட்டையும் சேர்த்தே வாங்கிட்டோம். பாப்பாவை வந்து கூப்பிட்டு போனோம். நைட்டு தான் சிக்கன் வாங்கினோம். ஏன்னா அடுத்த நாள் சண்டே செய்யணுன்றதுக்காக வாங்கிக்கிட்டு வந்து வச்சிட்டோம். சண்டே பர்த்டேன்றதுனால சாட்டர்டே நைட்டே வந்து பாப்பாவுக்கு கேக் கட்டிங் பண்ணியிருந்தோம். இந்த ஜூலை மந்த்து பாப்பாவுக்கு பர்த்டேன்னு சொல்லிட்டு முன்னாடியே நாங்கள் என்ன பண்ணோன்னா அமௌண்ட்டெல்லாம் எடுத்து வச்சுருந்தோம். அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணி தான் வச்சுருந்தோம். ஏன்னா வந்து பாப்பாவுக்கு ரொம்ப நாள் ஆச்சு இது மாதிரி செலப்ரேட் பண்ணி. நாங்கள் 1.5 kg order பண்ணியிருந்தோம். அதில் வந்து ½ kg மட்டும் வாங்கிக்கிட்டு வந்து நைட்டு 12 o'clock பாப்பாவுக்கு சர்ப்ரைஸாக நாங்கள் எல்லாம் கட் பண்ணியிருந்தோம். ரிலேஷன் யாரும் வரல, ஏன்னா எல்லோரும் ஊரில் இருக்காங்க. என் ஹஸ்பண்டுடைய தம்பி மட்டும், அண்ணன் மட்டும் இங்கே இருக்கிறாரு, அவர் மட்டும் வந்திருந்தார். அதனால தான் அந்த வீடியோவில் நான் இருக்கேன். ஏன்னா அண்ணன் ஷூட் பண்ணியிருந்தாங்க, நான் எல்லாம் உக்காந்து கேக் கட் பண்ணோம். அதனால தான் நான் வீடியோவில் இருக்கேன். கேக் கட்டிங்கெல்லாம் முடிச்சிட்டோம். நாங்கள் இது மாதிரி செலப்ரேட் பண்ணி ரொம்ப வருஷம் ஆகுது, அதாவது 3 வருஷம் ஆகுது. எனக்கு அந்த கடன் ஸ்டார்ட் ஆச்சு பார்த்திங்களா, அதிலேருந்தே அவ்வளோ செலப்ரேட் பண்ணுறதில்ல. ஏன்னா நம்ம ஆல்ரெடி கமிட்மெண்ட்டில் இருக்கிறோமா, நம்ம இது மாதிரி செலப்ரேட் பண்ணோம்னா அதுக்கு பணம் போயிடும், நம்ம கடனை பே பண்ணுறதுக்கு பணம் இல்லாத போயிடும்னு சொல்லிட்டு அதிகமாக நான் வந்து இந்த 3 வருஷத்தில் பாப்பாவுக்கு ரொம்பலாம் செலப்ரேட் பண்ணல. ஒரு கேக் வாங்குவோம், ட்ரெஸ் எடுப்போம், அவ்வளோதான். எங்கள் ஃபேமிலி ஒரே ஒரு ஃப்ரெண்டு பக்கத்தில் இருந்தாங்க, அவங்கள மட்டும்தான் கூப்பிடுவோம். அதிகமாக வந்து கூப்பிடலாம் இல்லவே இல்லை இந்த 3 வருஷத்தில். இதுதான் ஃபர்ஸ்ட் டைமு பாப்பாவுக்கு. நாங்கள் பழைய அப்பார்ட்மெண்ட்லேருந்து புது அப்பார்ட்மெண்ட்டுக்கு வந்திருக்கோம். அதனால் எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நிறைய ஏஞ்சலுக்கு கிடச்சிருக்காங்க பாப்பாவுக்கு. நாங்கள் என்ன பண்ணோன்னா நைட்டு கேக் கட்டிங் முடிச்சிட்டோன்னே சண்டே ஈவினிங்காக என் ஹஸ்பண்ட் என்ன பண்ணார், சர்ப்ரைஸாக பாப்பாவுக்கு டெக்கரேஷன்லாம் பண்ணிட்டார். இங்கே பக்கத்தில் இருக்க பசங்கள்லாம் இவங்க வந்திருந்தாங்க. என் பர்த்டேக்கு நான் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிடுவேன்னு சொல்லி சரின்னு சொல்லிட்டேன். ஏன்னா ஆல்ரெடி வந்து பாப்பாவுக்கு ட்ரெஸ் எடுக்கலாம் தான் நாங்கள் பணம் வச்சுருந்தோம். அதுக்குள்ளெல்லாம் பார்த்திங்கன்னா என் ஹஸ்பண்டுடைய அம்மா ஏஞ்சலுக்கு வந்து தாதி சொல்லுவாங்க ஹிந்தியில், அவங்க வந்து ட்ரெஸ் வாங்கிக்கிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அதனால் சரி அந்த பைசா மீதி ஆகுது இல்லையா, பசங்களெல்லாம் கூப்பிட்டு வரட்டும் செலப்ரேட் பண்ணட்டும்னு சொல்லிட்டு அந்த பணத்தில் நாங்கள் என்ன பண்ணோன்னா பசங்களுக்கு ஸ்நாக்ஸு அப்புறம் ரிட்டன் கிஃப்டெல்லாம் வாங்கியிருந்தோம். இவங்கெல்லாம் தான் பக்கத்தில் இருக்கிற பசங்க, ஏஞ்சலுடைய ஃப்ரெண்ட்ஸ் ஃபுல்லாக வந்து ஹிந்தி தான் பேசுவாங்க, மராட்டி பேசுவாங்க, தமிழ் பேசுகிறவங்க யாருமே கிடையாது. பாப்பா பேசிடுவா ஹிந்தி, எனக்கும் கொஞ்சம் கொஞ்சம் பேச தெரியும், அவ்வளோலாம் பேச தெரியாது எனக்கு. பசங்கள்லாம் வந்து நல்லா என்ஜாய் பண்ணாங்க. 3 வருஷத்துக்கு அப்புறம் பாப்பா வந்து இப்போ தான் நினைவு தெரிஞ்சு நல்லா செலப்ரேட் பண்ண பர்த்டேனா இந்த பர்த்டே தான், 6வது பர்த்டே இது. பாப்பாவுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எங்களுடைய இந்த ஃபினான்ஷியல் ஸ்ட்ரகிளில் பார்த்திங்கன்னா என் குழந்தைக்கும் பங்கு இருக்குன்னு கூட நான் சொல்லுவேன். ஏன்னா அந்த ஸ்ட்ரகுள்லேயும் நான் எந்த சுச்சுவேஷனில் இருந்தாலும், நான் எந்த வீட்டில் இருந்தாலும் எங்கள் பாப்பா அதுக்கேற்ற மாதிரி அடாப்ட் பண்ணி என் கூட இருந்தா, எனக்கு இதுதான் வேணும் அதுதான் வேணும்னு அடம் பிடிக்கலை, இருக்கிறத வந்து அவள் அக்செப்ட் பண்ணாள். அதனால் வந்து இந்த பர்த்டே வந்து அவளுக்கு நிஜமாலேயே வந்து செலப்ரேட் பண்ண வேண்டிய பர்த்டேன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அவ்வளோ ஸ்ட்ரகுள் பண்ணி வந்ததில் என் ஃபினான்ஷியல் ஸ்ட்ரகுளில் எங்கள் பாப்பாவுக்கும் பங்கு இருக்குது. அதனால் அவளுக்கு இந்த ஒரு பர்த்டே வந்து சந்தோஷமாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு நாங்கள் பண்ணியிருந்தோம். எல்லாம் கேக் கட்டிங்கெல்லாம் முடிஞ்சுது. என் ஹஸ்பண்டுடைய ஃப்ரெண்டு ஒருத்தவங்க மட்டும் வந்திருந்தாங்க. இந்த ஹாப்பி மூமெண்ட் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் வந்து வாங்கினது போக எனக்கு வந்து 10 ரூபா தான் மீதியாச்சு. 5 ரூபாவோ 10 ரூபாவோ, ஆனால் வந்து இந்த எக்ஸ்பென்சஸ்லேருந்து ஒரு அமௌண்ட்டை நான் சேவ் பண்ணேன். அதோடு பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பாப்பாவுடைய ஃப்ரெண்ட்ஸு கிஃப்டெல்லாம் வாங்கிக்கிட்டு வந்திருந்தாங்க. ஒருத்தவங்க பக்கத்தில் இருக்காங்க. அவங்க மட்டும் என்ன பண்ணாங்கன்னா கேஷாக இந்த கவரில் போட்டு, கிஃப்ட் கவரில் போட்டு கொடுத்துட்டாங்க. எவ்வளோ இருக்குன்னு நான் பார்க்கல. சரி வீடியோக்காக நான் வந்து ஷூட் பண்ணுறதுக்காக அப்படியே ஓப்பன் பண்ணாத வச்சுருந்தேன். இப்போ தான் ஓப்பன் பண்ணேன். நம்ம ஊரில் எப்படி 101 ரூபா 501 ரூபான்ற மாதிரி இங்கே 151 ரூபா கொடுத்துருந்தாங்க பாப்பாவுக்கு. அந்த பணத்தை நம்ம செலவு பண்ண வேணான்னு சொல்லிட்டு அப்படியே வந்து உண்டியலில் போட்டேன். இது மாதிரி நம்ம வீட்டில் எக்ஸ்பென்சஸில் வாரத்தில் வர எக்ஸ்பென்சஸில் இருந்தோம் ஸ்பெஷல் அக்கேஷன் நம்ம வீட்டில் இது மாதிரி வர மொய் பணம் கிஃப்ட்டு பணத்தெல்லாம் நம்ம இது மாதிரி சேவ் பண்ணலாம். சின்ன அமௌண்ட்டாக இருந்தால் உண்டியலில் போடலாம். பெரிய அமௌண்ட்டாக இருந்துச்சுன்னா மொய் பணம் ஒரு 20,000 30,000ன்னா அதெல்லாம் நம்ம இது எஃப்டி மாதிரி பேங்க்கில் போட்டுக்கிட்டு வரலாம். அதுவும் ஒரு பணம் தான். நம்ம வந்து செலப்ரேஷனும் பண்ண மாதிரி இருக்கும், அதே நேரத்தில் ஒரு சின்ன அமௌண்ட்டை சேவ் பண்ண மாதிரி இருக்கும். இந்த வாரம் வந்து என்னுடைய சேவிங்ஸு இதுதான். எவ்வளோன்னா 161 ரூபாய் என்னுடைய சேவிங்ஸு. இது மாதிரி ஹோம் மேக்கர்ஸு நம்ம வீடுகளில் ஸ்பெஷல் அக்கேஷனில் வர பணத்தையும் வேஸ்ட் பண்ணாமல் சின்ன அமௌண்ட்டாக இருந்தால் உண்டியலில் போடுங்க, பெரிய அமௌண்ட்டாக இருந்தால் பேங்க்கில் போட்டு சேவ் பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப்.